மரபணுக்கள் எக்சான்கள் எனப்படும் நியூக்ளியோடைடுகளின் குறியீட்டு வரிசைகளையும், இன்ட்ரான்கள் எனப்படும் குறியீட்டு அல்லாத வரிசைகளையும் கொண்டுள்ளன. முதன்மை டிரான்ஸ்கிரிப்ட் எனப்படும் டிரான்ஸ்கிரிப்ஷனின் தயாரிப்பு, A 5' gap மற்றும் 3' பாலி வால் ஆகியவற்றைக் கொண்டு உருவாகிறது. பின்னர் RNA பிளவுபடுத்தும் செயல்முறை மூலம் இன்ட்ரான் வரிசைகள் அகற்றப்படுகின்றன. இன்ட்ரான் எக்சான் சந்திப்புகள் SNRNPS எனப்படும் சிறிய அணுக்கரு ரிபோநியூக்ளியோபுரோட்டின்களால் அங்கீகரிக்கப்படுகின்றன. இந்த ஸ்னர்ப்கள் பின்னர் ஒன்றாக கூட்டமாகச் சேர்ந்து ஸ்ப்ளைசோசோம் எனப்படும் ஒரு பெரிய வளாகத்தை உருவாக்குகின்றன, இது இன்ட்ரானை அகற்றுவதைச் செய்கிறது. பிளவுபடுத்துதல் என்பது இன்ட்ரானின் ஐந்து பிரதான முனைகளை பிளவுபடுத்தி, லாரியேட் எனப்படும் ஒரு வளைய அமைப்பை உருவாக்கி, இரண்டு எக்சான்களையும் ஒன்றாக இணைத்து இன்ட்ரானை வெளியிடுவதை உள்ளடக்குகிறது.